அடே பாலகா,
அன்னையிடத்திலே சத்தியம் வாங்கிக் கொண்டு தேவர்கள் சத்தியம். யாருக்கும் அமைதியா இருக்கணும் ஐயா, அமைதியா இருக்கணும். முக்கியமான கட்டம். நீங்க பாட்டுக்கு நீ கூச்சல் போட்டா இது விளக்கமே தெரியாது. அமைதியா இருந்தா நான் கதை நேரத்தை வெள்ள பேசாம உள்ள போயிடுவேன் நான்.
கம்மனருங்கப்பா. அம்மா கிட்ட லோன் வாங்கிட்டா அப்படி கம்மனரு. சத்தியம் சத்தியம்.
அம்மனாகப்பட்டவர் சத்தியம் செய்திருக்கிறார்.
ரைட்.
இப்பொழுது நான் வேண்டிய வரத்தை கேட்க வேண்டும்.
அடே பாலகா, என்னிடத்தில் நீ சத்தியம் கேட்டிருக்கிறாய்.
அம்மா, அம்மா,
என்னோட தேவை உனக்கு? அடே பாலகா, என்னோட தேவை உனக்கு? என்னோட தேவை, என்னோட என்னோட தேவை, என்னோட தேவை. இன்று தினத்தில் என்னிடத்தில் சத்தியம் வாங்கியிருக்கிறாயே, உனக்கு என்ன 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 வழங்க வேண்டும்?
அம்மா, அம்மா, நான் கேட்கிறேன் பாருங்கள்.
கேள். ஆ
நன்றாக சரி, கொஞ்ச நேரம் கம்முன்னு பேசி முடிச்சுட்டா.
தலைவரே, அவங்க காதுல சொன்னா கேட்க மாட்டாங்க, இது மட்டும் சொல்லுங்க.
அண்ணையே, எனக்கு என்ன வேண்டும்? சாகாத வரம் வேண்டும். அண்ணையே, உலகத்திலே நானே வீரனாக இருக்க வேண்டும்.
ஆ ஆமா,
எனக்கு சிரம் எத்தனை? நூறு சிரங்கள், இருநூறு கரங்கள், அகண்ட மார்பு, நீண்ட கரங்கள், அஞ்சாத நெஞ்சம், உருண்ட கண்கள், இப்படி சொல்லக்கூடிய பலம் கொண்டவன் எனக்கு உலகத்தில் நானே கணவராக வர வேண்டும்.
கரங்கள், கரங்கள், நெஞ்சம், சொல்லக்கூடிய அப்படியா?
தெய்வமாக இருக்க வேண்டும். ஆனால் சாகாத வர வேண்டும், வேகாத உடல் வேண்டும்.
வேண்டும்.
ஆமா.
அதே பாலகா, நீ கேட்ட வரம் நான் உனக்கு தர வேண்டும்.
ஆ
ஆனால் நான் கேட்கக்கூடியது நீ எனக்கு தர வேண்டும்.
ஆ ஆ ஆ என்ன வேண்டும் கேளுங்கள் தாயே.
அப்படியா?
ஆமா.
நான் கேட்கக்கூடியது நீ தந்தையை உண்டானால் நீ கேட்ட வரங்கள் இப்பொழுது நான் உனக்கு தருகிறேன்.
ஆ ஆ ஆ எது கேட்டாலும் சரியே.
அப்படியா? அட பலியது வேண்டுமாடா.
ஆமா.
பாலகா, நீ கேட்ட வரங்கள், நீ கேட்ட வரங்கள் நான் உனக்கு தர வேண்டுமையானால் எனக்கு நீ தர வேண்டும்.
ஆ ஆ
என்ன தர வேண்டும்?
என்ன பலிதான் வேண்டுமா?
நீ எனக்கு பலி தர வேண்டும்.
பலி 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 நான் தருவேன். அன்னையே, ஆடு பலி ஓர் ஆயிரம் தருவேன், வாங்கிக் கொள்.
பாலகா, அப்படியா? எனக்கு அடுபலி வேண்டாமாடா.
ஆமா.
அடே பாலகா, எனக்கு ஆடு பலி போதாது, அது வேண்டாம், எனக்கு வேண்டாம்.
அன்னையே, அது வேண்டாமா? கோழி பலி. அன்னையே, கோழி பலி ஓர் ஆயிரம் தருவேன், வாங்கிக் கொள்.
பாலகா, அப்படியா?
அம்மா,
எனக்கு கோழி பலி வேண்டாம், அதுவும் வேண்டாம்.
அப்படியா? அது வேண்டாமா?
ஆமா.
அம்மா, எருமை மாலை அம்மா நான் தருவேன்.
அன்னையே, உலகத்திலே பலி கொடுப்பது என்றால் பெரிய ஜீவன் எருமை.
அப்படியா?
எருமையாகப்பட்டதை ஓர் ஆயிரம் தருகிறேன்.
அப்படியா? எரும பலி வேண்டுமாடா பாலகானே எந்தன் பலி வேண்டுமாடா பாலகானே எந்தன்.
ஆமா ஆமா.
அடே பாலகா, எனக்கு அந்த எரும பலியும் போதாது, அதுவும் வேண்டாம் எனக்கு, வேண்டாம்.
ஆஹா, அது வேண்டாமா? அம்மா, என்ன பலி தாயே வேண்டும் அம்மா. அம்மா, அத்தனை பலியும் நான் கொடு கொடுக்கிறேன் என்று சொன்னேன்.
சொல்லி ஆ
எனக்கு ஆடி பலி செய்வதற்கு நாட்டு மக்கள் ஆயிரக்கணக்கான ஆள்கள் இருக்கிறார்கள்.
பக்தர்கள் இருக்கிறார்கள்
கோடி கோடி பலி கொடுப்பதற்கு கோடான கோடி பக்தர்கள் இருக்கிறார்கள்.
இருக்கிறார்கள்
எருமை பலி கொடுப்பதற்கு எத்தனையோ பக்தர்கள் இருக்கிறார்கள்.
இருக்கிறார்கள்.
அதெல்லாம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டாயே.
எனக்கு அதெல்லாம் வேண்டாம்.
என்ன பலி வேண்டும் என்று சொன்னதை யாரா நான் அப்படியே தருவேன் தாயே.
அப்படியா?
விளக்கமாக சொல்ல வேண்டும்.
நான் கேட்கக்கூடிய பலி நீ எனக்கு தருகிறாய்.
சொல்லுங்க தாயே. ஏ
நரபலி வேண்டுமாடா? நரபலி வேண்டுமாடா?
பாலகா, நீ சொன்ன வண்ணமாகவே எனக்கு ஆடு பலி தருவதற்கு இந்த உலகத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இருக்கிறார்கள்.
தாயே. ஆ ஆ ஆ ஆ
எனக்கு கோடி கோழி பலி கொடுப்பதற்காகவே இந்த உலகத்தில் கோடான கோடி மக்கள் இருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ
அப்படி எனக்கு யார் ஆடு பலி, கோழி பலி, எருமை பலி வேண்டாம்.
வேண்டாம்.
எனக்கு என்ன வேண்டும்?
ஆ ஆ
எனக்கு என்ன வேண்டும்? நரபலி வேண்டும்.
தாயே, நறுமனிதன் பலிதானே சுடுகாடு தாலி.
ஆமா,
எங்க பப்புனு ஒருத்தர் ரொம்ப நாடுறான் தாயலி. சூத்து குழம்பு ஜாத்து கிராஸ் கண்ணா பிறந்து தாயில எல்லாரும் கேவலம் பண்றான் தேவடைய பையன்.
சரி,
அந்த மகனே ஃபர்ஸ்ட் ஒழிக்கணும். அந்த தேவடைய பையனை உனக்கு பலி கொடுக்குறோமா? அந்த எங்க மந்திரியை கொடுக்குறோமா? பாரு தூங்குறான் பாரு தேவடைய பையன்.
அது வேண்டாம்.
ஏமா
எனக்கு நீங்கள் பலி கொடுக்க வேண்டுமையானால்,
அவன் என்ன வச்சிருக்கு தெரியுமா? வச்சே இருக்கிறானா?
எனக்கு பலி கொடுக்க வேண்டுமையானால் அந்த நரன் மனிதனிலிருந்து சின்ன ஒச்சை இருக்கக்கூடாது, சின்ன காயம் இருக்கக்கூடாது.
ஆ ஆ ஓஹோ ஆ
ஆடு பலி கொடுத்தாலும் சரியே, கோழி பலி கொடுத்தாலும் சரியே, அதில் சின்ன ஒச்சம் இருக்கக்கூடாது.
ஆ ஆ எந்த குறையும் இருக்கக்கூடாது.
எந்த குறையும் இல்லாமல் அடிக்க எனக்கு பலி கொடுத்தது உண்டானால் நீ கேட்ட வரம் நான் கொடுப்பேன்.
ஆ அந்த மானுக்கு என்ன வேணும்?
ஏன்னா அப்படி அந்த பப்புடு பையனுக்கு குறை உனக்கு?
என்ன இல்லாம கண்ணு தான் கொஞ்சம் கிராஸ் தயாரிக்கு.
அந்த மகனுக்கு கண்ணு அவனுக்கு அவனுக்கு கண்ணாகப்பட்டது கோணையாக இருக்கிறது.
ஆ ஆ கண்ணு கிராஸ் பண்றியா?
அந்த பலியை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
தாயலி அதுலயும் தப்பிச்சுங்களா பையா? அதுலயும் தப்பிச்சுனே.
நல்லா நல்லா வேலையப்பா. எங்க அம்மா என்ன கண்ணுக்கு ராசா படிச்ச.
தாயலி இதுலயும் தப்பிச்சுனே.
என்ன மிஞ்சி கிஞ்சி நம்மள எதனா நல்லா படிச்சுட்டு இருந்தா நம்மளுது போயிட்டு இருக்க தலக்கா.
அம்மா, நாட்டு மக்கள் இருக்கிறார்கள்.
ஆனா ஏய்,
சரி
அதில் ஓர்
அந்த பொட்டிக்காரன் எதனா உதவுவானா?
ஏய்
அவன் மன அவன் பாய் பொம்முனாட்டி புடிச்சிருக்கிறதுக்கு அவனை குச்சி கல்யாணம் பண்ணிட்டான்.
அம்மா, நாட்டு மக்கள் நாட்டிலே நிறைய இருக்கிறார்கள்.
சரி,
ஆயிரக்கணக்கான நர்மலையை கொண்டு வந்து உனக்கு ஊட்டுகிறேன் தாயே.
எனக்கு அந்த பலியெல்லாம் வேண்டாம்.
வேற எப்படி வேணுமா?
உனக்கு இருப்பது எத்தனை சரங்கள்?
நூறு சிரம்.
உனக்கு இருப்பது